சிவகிரியில் நடந்த கொள்ளை சம்பவம் என்பது அவங்க வீட்டில் உள்ள நாயை ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்து விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. அது மாதிரி பல்லடத்துலேயும் அதே மாதிரி நாயை விஷம் வச்சு கொன்று இருக்காங்க. ஆக இந்த ரெண்டு சம்பவங்களையும் பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு கொள்ளையர்கள் இருக்கிறார்கள் என்பது எல்லாமே தெளிவாகிறது. அது மட்டும் இல்லை, நமது உள்துறை அமைச்சர் ஏற்கனவே எல்லோரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். வங்காள தேசத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உடனடியாக அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி மத்திய அரசு மாநில அரசுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதியுள்ளது. அதன் மீது மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதுபோல குற்றங்கள் தொடர்ந்து திமுக ஆட்சி நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நாமும் தமிழ்நாட்டில் இருக்கிறோமா வேறு எங்கும் இருக்கிறோமா என்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்திருக்கிறது. இந்த கொங்கு பகுதியை பொறுத்த மட்டும் தோட்டத்துக்குள் யாருமே இனிமேல் கோடை நேரத்தில் விடுமுறைக்காக வந்த சின்ன குழந்தைகளெல்லாம் இப்போ திருப்பி திருப்பி ஊருக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. இதெல்லாம் தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக முதலமைச்சர் தகுந்த நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.